காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று ஐம்பத்தி எட்டு. கேள்வி கேட்காமல். விவாகத்தில் கங்கணம் கட்டிக்கொண்டு தீட்சை பண்ணிக்கொண்டு விட்ட மணமக்களுக்கு சாவு தீட்டு கூட கிடையாது என்று சாஸ்திரமே சொல்கிறது. யக்ஞ தீட்சிதனுக்கும் ஏறக்குறைய இப்படியே அதுதான் போட்ட கண்டிப்பான ஆசௌச்ச ரூலுக்குத்தானே எக்ஸம்ஷன் தருகிறது. ரதோத்சவத்திலே எந்த ஜாதியார் எந்த வியாதியஸ்தர் மேலே இடித்து மோதிக்கொண்டு தேர் இழுத்தாலும் விழுப்பாகாது. வீட்டுக்கு வந்த பின் ஸ்நானம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரத்தில் இருக்கிறது. வடக்கே ஹோலியிலும் இப்படியே தீட்டு கிடையாதென்று வைத்திருக்கிறார்கள். கிளென்லினஸுக்காகத்தான் சாஸ்திரம் ரூல்களை கொடுத்திருக்கிறது என்று வைத்து கொண்டு விட்டால் தேர் திருவிழாவுக்கு போய்விட்டு வந்த பின்பு கசகசவென்று இருக்கிறதே, குளித்தால்தான் கிளென்லினஸ் என்று தோன்றி ஸ்நானம் செய்ய போவோம். அது தப்பு. சுத்தத்துக்கும் அநேக ஆச்சாரங்கள் உதவியாய் இருக்கின்றதென்பதால் சுத்தத்துக்காகவே எல்லா ஆச்சாரமும் என்று ஆக்கிக் கொள்வது சரியில்லை. கிளென்லினஸ் நெக்ஸ்ட் டு காட்லினஸ் என்றுதான் அவர்களும் சொல்கிறார்கள். தெய்வாம்சமாக இருக்கிறதற்கு அடுத்தபடி ஒரு படி கீழேதான் சுத்தமாய் இருப்பதென்பது என்கிறார்கள். அதனால் தெய்வ சம்பந்தமாக நம்மை சேர்க்கிறதையே முக்கிய நோக்கமாய் ஆச்சாரங்கள் கொண்டிருப்பதால் இதற்காக கிளென்லினஸை விட அது சொல்கிற இடங்களில் விட வேண்டியதுதான். நமக்கு தெரிகிறபடி சுத்தமோ இல்லையோ ஆத்ம பரிசுத்தியை அல்டிமேட்டாக உத்தேசித்தே ஆச்சாரங்கள் ஏற்பட்டிருப்பதால் அந்த லட்சியத்தை அடைய அது விதித்திருக்கிற விதத்தில்தான் நடக்க வேண்டும். அதனால் அசுத்தம் அனாரோக்கியம் ஏற்பட்டாலும் சரி, அது நவீன கொள்கைகளுக்கு அநாகரிகமாக இருந்தாலும் சரி, சயின்ஸுக்கும் பகுத்தறிவுக்கும் ஒத்து வராவிட்டாலும் சரி, கேள்வி கேட்காமல் அதற்கு அடங்கித்தான் நடக்கணும்.